Makkal தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை தினம் தினம் அழகாக சொல்லி வருவதில், ஏனென்றால் அதில் இருக்கும் தமிழழகு, முருகன் அழகு, அவர் அழகாக சொல்லிய கவி நயம் அழகு, இப்படி எல்லா விஷயத்தையும் அடியேன் உங்களோடு சொல்லி வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். முந்தைய தொடரில் எதை பற்றி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பந்தர் சீர்காழி குளத்தில் இருக்கும் படித்துறையில் அமர்ந்து அவர் அழும் பொழுது அவருடைய தாய்க்கு அந்த அழுகை சத்தம் கேட்டால் அந்த தாய்க்கு இயற்கையாக பால் சுரக்கும், அதில் பெரிய ஆச்சரியம் இல்லை. குழந்தை அழும் பொழுது உலகத்தை ஈன்ற அன்னையாக இருக்கும் பராசக்திக்கு பால் சுரப்பதும் பெரிய அதிசயம் இல்லை. அவள் தங்க கிண்ணத்தில் பால் கொடுத்தாள். பால் அருந்திய குழந்தை தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென்மதி சூடி அப்படின்னு அழகா பதிகம் பாடினார். அதுலலாம் ஆச்சரியம் இல்லை. மூன்றாவது இன்னொருத்தருக்கு பால் சுரந்ததாம். யார் அப்படின்னா, அந்த காலத்துல பட்டிமன்றம் நடக்குமா, சம்பந்தரின் தாய் சிறந்தவளா, பராசக்தி சிறந்தவளா, மங்கையர்கரசியார் சிறந்தவளான். ஏன்னா மங்கையர்கரசிக்கு குழந்தை கிடையாதாம். அவள் ஒரு சோழ நாட்டு இளவரசியாக இருந்தவள் பாண்டிய நாட்டிற்கு வாக்கப்பட்டு போறாள். பாண்டிய நாடு முழுக்க சைவம் அப்படியே இருண்டு இருந்த காலம். அந்த சமயத்தில் அவள் சம்பந்தரை பற்றிய சரித்திரத்தை கேட்கிறாள். அப்பொழுது சொல்கிறார்களாம், அந்த குழந்தை சம்பந்தர் சீர்காழியில அப்பாவோட குளிக்க போனாரா, அப்ப அந்த அப்பா வந்து குளிக்கிறதுக்காக மூழ்குகின்றார் அந்த குளத்தில். அப்ப படியில் அமர்ந்த குழந்தைக்கு பசியாம், அம்மா அப்பா அப்படின்னு அழுதான். அப்படின்னு சொல்லும் பொழுது அச்சோ அந்த குழந்தை பசியில எப்படிலாம் அழுதுருக்குமோ அப்படின்னு சொல்லும் பொழுது கருத்தரிக்காத மங்கையர்கரசிக்கு பால் சுரந்ததாம். அப்ப அதுதானங்க பெரிய விஷயம். சம்பந்தர் தாய்க்கு சுரந்ததும் பராசக்திக்கு உலக குழந்தைய பார்த்தா ஓடி வரணும் இயற்கையா அவளுக்கு தாயன்பு, அது பெரிய ஆச்சரியம் அல்ல. மங்கையர்கரசிக்கு சம்பந்தர் அழுத உடனே அந்த குழந்தைக்கு பசித்திருக்குமே என்று துடித்து பால் இயற்கையாக சுரந்ததாம். அதுதான் ரொம்ப அழகான விஷயம். இப்ப நம்ம கந்தபுராணத்திற்கு வருவோம். அந்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் இருந்தார்களாம். திருமால் அவர்களை அழைத்து, நீங்கள் அறுவரும் அந்த குழந்தைக்கு சென்று பாலை கொடுங்கள் அப்படின்னா. இந்த ஆறு கார்த்திகை பெண்களும் கன்னி பெண்கள், இது பாலை கொடுப்பதா அப்படின்னு கிட்ட போய் அந்த முருகனை பார்த்தார்களாம். இப்ப கூட பாருங்களேன், ஏதாவது குழந்தைக்கு அழகா திருநீர் வைத்து பாருங்களேன், ஆனா ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் அப்படியே முருகர் மாதிரி அழகா இருக்கு அப்படின்னு நமக்கு சொல்ல தோணுமா இல்லையா?
ஒரு குழந்தைய பார்த்தா அப்படி முருகன் மாதிரி இருக்கு, வைணவ பெருமக்கள் அப்படியே கிருஷ்ணன் மாதிரி இருக்கு, இப்படிதானே சொல்லுவோம். அந்த முருக குழந்தையை அழகா குழவி மாதிரி ரொம்ப அழகா ஒரு பாடலில் சொல்கின்றார் கச்சியப்பர். அந்த குழந்தை வந்து எப்படி இருந்தாராம், சாற்றரும் சரவணத்தில், அத ஆறு தாமரைகளில் அவர் உதித்தார் அல்லவா, அந்த இடத்திற்கு கங்கைக்கு சரவண பொய்கைன்னு பேரா. கங்கைக்கே ஒவ்வொரு இடத்தில் மாறும் பொழுது அவளுக்கு பெயர் மாறும். கங்கை பொதுவான பெயர். எந்த இடத்தில் அவள் மெதுவாக செல்கின்றாளோ அங்க அவளுக்கு மந்தாகினின்னு பேரா. எந்த இடத்துல அப்படியே ஃபோர்ஸா வருகிறாளோ அங்க வேகவாகினின்னு பேரா. இப்படி கங்கைக்குமே ஒவ்வொரு நிலையில் ஒவ்வொரு பெயர் உண்டு. அப்படி சரவண பொய்கை என்று சொல்லப்படும் இடத்தில்தான் அந்த கங்கை, அந்த நீர்நிலையில் தான் அந்த ஆறு தாமரைகள், ஆறு தாமரைகளில் ஆறு குழந்தையாக இருக்கின்றான் ஒரு திருமுருகன். சாற்றரும் சரவணத்தில் சண்முகத்து ஒருவனாகி வீற்றிருந்து அருளுகின்ற விமலன் ஓர் குழவி போல, ஒரு குழந்தை மாதிரி போயிட்டாராம். ஒரு முருகனா அப்படி நின்னாரு, அழகா இருந்தாரு, வீர திருமகனா அழகு திருமகனா இருந்தவர் நிமிஷமா ஆறு தாமரைகள்ல ஆறு குழந்தையா மாறிட்டாராம். தோற்றினன் அவனுக்கு உங்கள் துணை முலை அமுதம் ஊட்டி போற்று திருநாளும் என்னா நன்றென புகன்று வந்தார். இதை சொல்றது யாருன்னா திருமால். போமா ஆறு கார்த்திகை பெண்களை நீங்க தான் அந்த ஆறு குழந்தைங்களை பாத்துக்கணும்னு ஓடி போய் அந்த குழந்தை அழகை பார்த்த உடனே அவர் அவர்களுக்கே அந்த தாய்மை என்பது இயற்கையாக வந்து விட்டதாம். நமக்கு அந்த பாடல் வரி மறந்திருக்காது. ஆறு முகமான பொருள் வான் மகிழ வந்தாய், அழகன் என முருகன் என இனிய பெயர் கொண்டாய் அப்படின்னு அந்த ஆறு முருகனை அந்த கார்த்திகை பெண்கள் அப்படியே கொஞ்சி பாராட்டி சீராட்டி வளர்த்த காட்சிகள் எல்லாம் சில திரைப்படங்கள் வந்து நமக்கு ஆன்மீகத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றது. சில திரைப்படங்களின் மூலம்தான் அப்பர் சுவாமிகள் இப்படி இருப்பாரோ, ஓ சிவபெருமான்னா இப்படிதான் இருப்பாரோ, இப்படியெல்லாம் நம்ம ரசித்து பார்த்த நாட்கள் உண்டல்லவா. அதே திரைப்படங்களில் நல்லதும் இருக்கிறது. அதுதான் நமக்கு அந்த ஆறு கார்த்திகை பெண்களும் எப்படியெல்லாம் அருமையாக தமிழ் கடவுள் முருகப்பெருமானை வளர்த்தார்கள் என்பதையும் படமாக்கி வைத்திருக்கின்றார்கள். அதனால் நான் கார்த்திகை பெண்கள்னு சொல்லும் பொழுதே அது மாதிரி காட்சிகள் தான் உங்கள் மனதிற்கு வரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இப்படி ஆறு குழந்தைகளை ஆறு கார்த்திகை பெண்களும் வளர்த்து வருகின்றார்கள். இன்னும் பார்வதி குழந்தைய பார்க்கலையே. சிவபெருமான் தந்தை என்றால் தந்தையின் மனைவி தானே தாய். அவளுக்கு கொஞ்சம் வருத்தம், என்ன இவர் நம்ம கிட்ட சொல்லாம ஆறு குழந்தைங்க வந்துடுச்சு அப்படின்னு கொஞ்சம் வருத்தத்தோடு இருக்கும். அந்த பராசக்தியை இந்த பரமன் எப்படியெல்லாம் மாற்றுகிறார் அப்படின்றத தொடர்ந்து அருமையாக ரசிப்போம். நன்றி, வணக்கம்.